Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். அன்பு குழந்தையே, இன்று இந்த நாளை உன்னிடம் அதிர்ஷ்ட நாளாக உன் கையில் கொடுக்க வந்தேன். காலங்கள் நிறைய உனக்கு கற்றுக் கொடுத்து விட்டது. உன்னை சுற்றி இருப்பவர்களால் பாசத்தையும் கற்றுக்கொண்டாய். பொறுத்தது போதும், பொங்கி எழு என்பது போல நீ கஷ்டப்பட்டதை பார்த்து பார்த்து எனக்கே அலுத்து விட்டது. இப்பொழுது இந்த நாளை உனக்கு அதிர்ஷ்ட நாளாக மாறலாம் என்று தான் வந்தேன். கஷ்டங்களையே பார்த்து கொண்டிருக்கும் உனக்கு ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுத்தால் உன் வாழ்க்கை எத்தனை அழகாக மாறும் என்பதை இன்று உன்னிடம் இருந்து நான் பார்க்கப் போகிறேன். இந்த நாளை மட்டும் நீ சாதாரணமாக நினைத்து விடாதே. இந்த நாளில் உனக்கு கிடைக்கப் போவது எத்தனை அதிர்ஷ்டம் தெரியுமா? உன் வாழ்நாளில் இது போல ஒன்றை நீ பார்த்திருக்க மாட்டாய். வாழ்க்கையில் இத்தனை மகிழ்ச்சியும் இத்தனை வெற்றியும் இத்தனை ஒரு உன்னதமான உணர்வும் இருக்கிறதா என்று இன்று நீ உணரப்போகின்றாய். அதற்கான நாள்தான் இது. வாழ்க்கை மாறினால் எப்படி இருக்கும் என்று நீ கனவு கண்டிருப்பாய். அந்த கனவு நினைவாகும் நாள் இதுதான். உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு கெட்ட தீய சக்திகளும் கெட்ட மனிதர்களாலும் எத்தனையோ காரியங்கள் கண் கலங்க வைத்திருக்கும். கை கூடி வரும் நேரத்தில் தட்டி விட்டதும் எத்தனையோ எத்தனையோ. புண்பட்ட மனதோடு எனக்கெல்லாம் நல்லது நடக்காது என்று உன் தலையில் அடித்துக்கொண்டு எத்தனையோ எத்தனையோ இப்படி கரடுமுரடான பாதை எத்தனையோ கடந்து வந்து விட்டாய். இனியும் நீ கஷ்டப்படக்கூடாது. இனி உன் வாழ்க்கையில் வறுமையும் வேதனையும் வைத்துக்கொண்டு வாழக்கூடாது. வருவதை அத்தனையும் இழந்துவிட்டு எதுவுமே என்னிடம் தங்குவதில்லை என்று வேதனைப்பட்டு கொண்டிருக்கும் உன்னுடைய நிலையும் உன் சாயப்பா மாற்றப் போகிறேன் என்பது சாத்தியமான வாக்கு. நல்ல காலம் பிறந்துவிட்டது. இனி தடுக்க எவரும் இல்லை. இன்று இந்த அதிர்ஷ்டத்தை நீ பெற்றே தீர வேண்டும். இப்பொழுது இந்த வாக்கை கேட்டுக்கொண்டிருக்கும் இந்த நிமிடம் உன்னை தேடி ஒரு நல்ல செய்தி வரப்போகிறது என்று பார். உன் மனம் மகிழும்படியான காரியம் உன்னை வந்து சேரும். பல நாள் நிலுவையில் இருந்த காரியம் இன்று நடந்து உனக்கு சந்தோஷத்தை தரப்போகிறது. ஆக மொத்தம் இன்றைய நாள் உனக்கு நல்ல நாள், அதிர்ஷ்டம் கொடுக்கும் நாள். பெற்றுக்கொள், தவறவிட்டு வருத்தப்படாதே. உன்னுடன் இருந்து உன்னை கவனித்து வருவேன். நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.